கடந்த பத்து ஆண்டுகளில் பொருளாதார ரீதியாக இந்தியா பிரம்மாண்ட வளர்ச்சியை சந்தித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் மக்களவைத் தேர்தல் அறிக்கைகளும் பெரும்பாலும் வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டதாகவே இருக்கின்றன. ஆனால் இந்த வளர்ச்சிகள் மூலம் லாபம் அடையப் போவது யார்? இந்தியா கட்டுமான வளர்ச்சியின் ஒரு சின்னமாக இருக்கிறது. இந்த ஸ்விங்ஸ்டெட்டர் நிறுவனம் அடிப்படையில் ஜெர்மனி நிறுவனமாக இருந்தாலும் இதை இப்போது சீனாவின் வர்த்தக குழுமம் ஒன்று சொந்தமாக்கி இருக்கிறது. கட்டுமான தொழிலுக்கான உபகரணங்களை உற்பத்தி செய்வதில் இந்த நிறுவனம் முன்னணியில் உள்ளது. இந்தியாவில் அமைந்துள்ள இவர்களுக்கு சொந்தமான ஐந்து தொழிற்சாலைகளில் சுமார் இரண்டாயிரத்து எழுநூறு பேர் வேலை செய்வதாகவும் வரும் ஆண்டுகளில் இந்த எண்ணிக்கையை அதிகரிக்க இருப்பதாகவும் இந்நிறுவனம் தெரிவித்துள்ளது.
As we speak, that factory is also uh, reached the full capacity in terms of uh, installed capacity, and uh, we are going for another new project uh, around the same place.
இங்குள்ள எங்களது தொழிற்சாலைகள் நிரம்பிவிட்டன. அடுத்தபடியாக முதலீடுகளை அதிகப்படுத்தி ஐம்பது ஏக்கர் நிலத்தில் புதியதொரு திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து நாங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறோம்.
வீடுகள், சாலைகள், விமான நிலையங்கள் என அனைத்தையும் சேர்த்து கடந்த ஆண்டுகளில் இந்திய பொருளாதாரத்தில் கட்டுமானத்துறையின் பங்களிப்பு பத்து சதவிகிதமாக இருந்திருக்கிறது.
We need construction, we need more infrastructure, we need more transport, we need more energy and other logistics, for sure.
கட்டுமானம், உள்கட்டமைப்பு, போக்குவரத்து வசதிகள், ஆற்றல் உற்பத்தி என அனைத்துமே தேவைதான். ஆனால் அந்த தேவைகளை மட்டுமே பார்த்தால் போதாது.
But looking only at that is never enough.
கடந்த காலங்களில் இந்தியாவின் வளர்ச்சி சராசரியாக ஏழு சதவிகிதமாக இருந்திருக்கிறது. ஆனால் அடுத்த சில ஆண்டுகளுக்கு இந்தியாவின் வளர்ச்சியில் ஒரு சிறிய சரிவு ஏற்படும் என உலக வங்கி கணித்துள்ளது.
Most construction, especially large-scale construction, doesn't generate too many new jobs, and real wages have been falling in this sector.
உண்மையை கூற வேண்டுமெனில் இந்த கட்டுமான துறையின் மூலம் பெரிய அளவிலான வேலைவாய்ப்புகள் ஒன்றும் உருவாக்கப்படவில்லை.
The Indian
உள்கட்டமைப்பிற்காக இந்திய அரசாங்கம் கோடிகளில் செலவழித்துள்ளது. வளர்ச்சிக்கான ஒரு படியாகவே இதை பல நிபுணர்களும் கருதுகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, கடந்த ஆண்டுகளில் வேகமாக வளர்ச்சியடைந்துள்ள மற்றொரு துறையையும் நாம் பார்க்க வேண்டும். மீண்டும் பதவிக்கு வந்தால் அந்த துறையை மேலும் விரிவாக்குவோம் என பிரதமர் மோடி உறுதியளித்துள்ளார். அதுதான் தகவல் தொழில்நுட்பத்துறை. பிரதமர் மோடியின் வளர்ச்சிக்கான செயல் திட்டத்தில் ஐடி துறை முக்கிய பங்கு வகிக்கிறது. பெங்களூருவில் அமைந்துள்ள எஸ்ஏபி நிறுவனத்தில் சுமார் பதினைந்தாயிரம் பேர் பணியாற்றுகின்றனர். இதே போன்ற மற்றுமொரு அலுவலகத்தை நிறுவுவதற்கான பணிகளையும் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். மிகப்பெரிய ஐடி நிறுவனமாக இருந்தாலும் திறன் வாய்ந்த ஊழியர்களை கண்டுபிடிப்பதில் இவர்களும் சில சிக்கல்களை சந்திக்கிறார்கள்.
For us, it's very important that our talent whom we hire as a product company needs to have bring that strong interplay of technology as well as business skills.
ஒரு ஐடி நிறுவனமாக தொழில்நுட்பம் மற்றும் வணிகம் என இரண்டிலும் திறன் வாய்ந்த ஊழியர்கள் தேவைப்படுகிறார்கள். இந்த திறன் கொண்ட ஊழியர்களை கல்லூரியிலிருந்து தேர்ந்தெடுப்பது கொஞ்சம் சவாலான காரியம்தான்.
And finding the, uh, those skills right from university sometimes can be a challenge.
SAP நிறுவனம் பெங்களூருவில் மிகப்பெரிய ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பிரிவை கொண்டுள்ளது. ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் ஆராய்ச்சிக்கென்று ஒதுக்கப்படும் நிதி குறைவாகவே இருக்கிறது. பொருளாதாரத்தில் நாம் அடைந்திருக்கும் வளர்ச்சியே இதற்கு காரணம் என்று அரசு தரப்பில் கூறப்படுகிறது. இதை அரசாங்கம் மற்றும் பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து சில நிறுவனங்கள் இதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றன.
It is a strange situation. The government incentivizes growth in the tech sector, but the tech sector doesn't deliver growth for everyone in India.
தொழில்நுட்பத்துறையின் வளர்ச்சியை அரசு ஊக்குவித்தாலும் இந்த துறையில் இங்குள்ள அனைவருக்கும் பயன் கிடைப்பதில்லை. இது ஒரு விசித்திரமான சூழல்தான். அதிலும் குறிப்பாக நல்ல பல்கலைக்கழகங்களில் படித்து தேறிய மாணவர்களுக்கே இங்கு வேலை கிடைப்பது பெரும் சவாலாக இருக்கிறது.
In particular, it fails to generate the amount of jobs needed for the millions of university graduates.
When it comes to job, even the experienced people are struggling.
அனுபவம் இருந்தாலும் வேலை கிடைப்பது இங்கு கடினமாக தான் இருக்கிறது.
But anyway, we don't have many prospects of jobs unless you want to, you know, work like uh, twelve hours a day and then, you know, get such a minimum sort of a salary.
இங்கு அதிக அளவிலான வேலை வாய்ப்புகள் ஒன்றும் இல்லை. ஒரு நாளைக்கு பனிரெண்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். அப்போதுதான் ஓரளவு சம்பளம் கிடைக்கும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டின் தரவுகளின்படி படித்து பட்டம் பெற்றவர்களில் இருபத்தி ஒன்பது சதவீதம் பேர் வேலையில்லாமல் இருக்கின்றனர். அதிகம் படித்திருந்தால் வேலையில்லாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்ற நிலையை இது உணர்த்துகிறது.
The economy is flourishing, but it's not flourishing for everyone.
பொருளாதார வளர்ச்சி இங்கு இருக்கிறது. ஆனால் அது அனைவருக்குமான வளர்ச்சியாக இருக்கிறதா என்றால் இல்லை.
It is flourishing for a small minority.
ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையே அதன் மூலம் பயனடைகிறார்கள்.
But the le- rest, they are still sort of struggling.
பொருளாதார வளர்ச்சியை அதிகரிப்பதற்கான ஒரு உத்தியாகவே அந்நிய நாடுகளின் முதலீடுகள் பார்க்கப்படுகின்றன. இந்தியாவில் கடந்த இருபது ஆண்டுகளில் அந்நிய நேரடி முதலீடுகள் அதிகரித்துள்ளன. ஆனால் வரும் ஆண்டுகளில் அந்த முதலீடுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர்.
And the government has been slow to liberalize trade with other countries.
மற்ற நாடுகளுடனான வர்த்தக உறவை தாராளமயமாக்குவதில் இந்தியா தாமதம் காட்டி வருகிறது.
Lastly, many investors are moving their money towards the United States right now, raising questions about how outside capital will grow manufacturing in India.
இதன் விளைவாக பல முதலீட்டாளர்களும் அமெரிக்கா நோக்கி சென்று விட்டார்கள். இதனால் இந்தியாவின் உற்பத்தி வளர்ச்சியடைய அந்நிய முதலீடுகள் எப்படி உதவும் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக பொருளாதார வளர்ச்சிக்கான உற்பத்தி துறையின் பங்களிப்பு குறைந்து வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய பசுமையில்லா வாயுக்களை வெளியிடுவதில் இந்தியா மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. சுற்றுச்சூழல் பாதிப்பில் கட்டுமானத்துறையின் பங்கு மிகவும் அதிகம். அதை அவர்களே ஒப்புக்கொள்கிறார்கள்.
We have launched products like a concrete recycling plant, uh, which can completely recycle the leftover concrete back to its elements, and you can use them in production.
இவற்றை தடுப்பதற்காக நாங்கள் ஒரு கான்கிரீட் மறுசுழற்சி ஆலையை பயன்படுத்துகிறோம். இதன் மூலம் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தியது போக எஞ்சியிருக்கும் கான்கிரீட்டை மறுசுழற்சி செய்து உபயோகிக்க முடியும்.
வேலையில்லா நெருக்கடியைப் போலவே மற்றொரு சிக்கலும் இங்கு உள்ளது.
Female labor force participation rate has always been lower than international levels.
மற்றொரு உண்மை என்னவென்றால், சர்வதேச அளவீடுகளுடன் ஒப்பிடும்போது இந்தியாவில் பெண் ஊழியர்களின் விகிதம் குறைவாகவே உள்ளது. கடந்த காலங்களில் மற்ற நாடுகளில் பொருளாதாரம் வளர்ச்சியடையும் போது இந்த எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது.
And even though historically in the other countries it has risen with economic growth,
ஆக இந்தியாவின் வளர்ச்சி தொடரும் சூழலில் அதை அனைவருக்குமான வளர்ச்சியாக மாற்றுவது எப்படி?
Now, what can completely uh, drive and exponentially drive that growth is really where the corporates like us, the, um, the academia and the government work really together.
corporate நிறுவனங்களும் கல்வியாளர்களும் அரசாங்கமும் இணைந்து ஊழியர்களின் திறன்களை மேம்படுத்துவதற்கான அனைத்து வழிகளையும் ஆலோசிக்க வேண்டும்.
இந்தியாவில் தொண்ணூறு சதவிகித தொழிலாளர்கள் முறைசாரா தொழில்துறையில் வேலை செய்பவர்களாக இருப்பதாக சர்வதேச தொழிலாளர் அமைப்பு குறிப்பிடுகிறது. அதே நேரம் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கான பாதை முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில் தெளிவாக இருக்கிறது. அதை அனைவரது வளர்ச்சிக்கான பாதையாக மாற்ற வேண்டும். அது சாத்தியம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? கருத்துக்களை கமெண்டில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.